melpuram அருகே வெளிநாட்டில் வேலை வாங்கித் தருவதாக கூறி பல லட்சம் மோசடி செய்த பெண். கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறத்தை அடுத்த செம்மங்காலை பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணபிரியா. இவர் தாய்லாந்து நாட்டில் வேலை பார்த்து வருவதாகவும் போலந்து நாட்டில் சூப்பர் மார்க்கெட்டில் சேல்ஸ்மேன் மற்றும் சூப்பர்வைசர் பணிக்கு ஆட்கள் தேவை எனவும் கூறியுள்ளார். இதற்காக கொல்லங்கோடு, புத்தன் சந்தை மற்றும் கேரளாவைச் சேர்ந்த பதினைந்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் கிருஷ்ணபிரியாவை தொடர்பு கொண்டார்கள். அப்போது அவர் வேலை வேண்டி நபர் ஒன்றுக்கு ஐந்து லட்சம் முதல் ஏழு லட்சம் ரூபாய் வரை பணம் கொடுக்க வேண்டுமென்று கூறியுள்ளார். இதனை நம்பிய இளைஞர்கள் இந்தியாவிலிருந்து பணத்தை டாலராக மாற்றிக்கொண்டு தாய்லாந்து நாட்டிற்கு சென்றுள்ளனர். அங்கு அவர்கள் விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேர்முகத் தேர்வுக்கு அழைத்துச் செல்வதாக கூறி மற்றொரு பகுதிக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு அவர்களிடம் நேர்முகத் தேர்வை நடத்திய பின்னர் அவர்களை அனுப்பி வைத்தனர். பின்னர் விடுதிக்கு வந்த இளைஞர்கள் உள்ளே அறையில் சென்று பார்த்தபோது தாங்கள் கொண்டு சென்றிருந்த பணத்தை காணவில்லை. இது தொடர்பாக அழைத்துச் சென்றவர்களை தொடர்பு கொண்டபோது அவர்களது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. இதுகுறித்து அங்குள்ள போலீசாருக்கு அவர்கள் தகவல் கொடுத்தனர். ஆனால் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் இளைஞர்கள் உறவினர்களை தொடர்பு கொண்டு நடந்ததை கூறியுள்ளனர். பின்னர் உறவினர்களின் உதவியுடன் அனைவரும் திருவனந்தபுரத்திற்கு விமானம் மூலம் வந்துள்ளனர். இதனிடையே செம்மங்காலை பகுதியைச் சேர்ந்த கிருஷ்ணபிரியாவின் வீட்டை பணம் கொடுத்து ஏமாந்த இளைஞர்கள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பணத்தை கொடுத்து ஏமாந்த இளைஞர்களிடம் பளுகல் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.